Bangalore military style mushroom Donne biryani. Marinate பண்ண மஷ்ரூமை ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலால வதக்கி தம் போட்டு பண்ற இந்த பிரியாணி 30 மினிட்ஸ்க்குள்ள பண்ணிடலாம். ஒரு கப் சீரக சம்பா ரைஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி 10 மினிட்ஸ்க்கு ஊற விட்டுருங்க. 175 கிராம்ஸ் மஷ்ரூம், கால் கப் கெட்டி தயிர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் காரப்பொடி, அரை டீஸ்பூன் தனியாத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணி 10 மினிட்ஸ்க்கு விட்டுருங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், பட்டை, கிராம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகாய், அரை கப் வெங்காயம், 5 பூண்டு, குட்டி பீஸ் இஞ்சி நல்லா வதக்கிட்டு தாராளமா கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு ஆறின உடனே விழுத அரைச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சூடானோடனே ஹோல் கரம் மசாலா சேர்த்து அரை கப் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்ச விழுது மேரினேட் பண்ண மஷ்ரூம் லோ ஃப்ளேம்ல 2 மினிட்ஸ்க்கு வதக்கிட்டு ஊற வச்ச சீரக சம்பா ரைஸ், 2 கப் தண்ணி, தாராளமா ஒரு டீஸ்பூன் உப்பு. நல்லா கொதி வந்தோடனே 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டுங்க. தட்டு போட்டு மூடி மேல வெயிட்டான ஆப்ஜெக்ட் 15 மினிட்ஸ்க்கு தம் போட்டுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப 5 மினிட்ஸ் சாதம் நல்லா பொல பொலன்னு வந்துடும். மஷ்ரூம் தொன்னை பிரியாணி ரெடி. உடனே சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் ஒலப்பூடனே சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டியா இருக்கும்.